யார் ஆட்சிக்கு வரப்போறா? மூன்றாவது முறையாக பாஜகவா இல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமாங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு.
இது ஒரு டஃப்பான ஒரு விஷயமா இருக்கும். மக்கள் வந்து ஒரு ஆசிலேஷனில் தான் இருந்திருக்காங்க. அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி யாரும் அமைக்க முடியாது. ராகுல் காந்தியோடைய அந்த நடைப்பயணம் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டருக்கு மேலே அவர் நடந்திருக்காருன்னு அதை கூட கேள்வி பண்ணியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, தொடர்ச்சியாக ராகுல் காந்தியை பப்பு, அப்புறம் காந்தி பேரை வச்சு இவர் வாழறாரு, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, இவருக்கு எங்கே இதெல்லாம் தெரிய போகுதுன்னு நிறைய ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
விருதுநகர் தொகுதி கேப்டன் vijayakanth அவருடைய மகன் vijay prabakaran நின்னாரு. அவரும் ரொம்ப க்ளோஸ் காலில் ஜெயிக்கிற மாதிரி இப்போ வரைக்குமே அந்த வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு செகண்ட் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்போட தான் போயிட்டு இருக்காரு.
தன்னுடைய தந்தை என்னென்ன அரசியல் ரீதியான தவறுகள் மீடியா முன்னாடி கோவப்பட்டது, ஒரு பொது மேடையில் வந்து நிஜமான முகத்தை காட்டியது, அது அந்த மைனஸ் பூரா வந்து ப்ளஸ்ஸாக மாற்றி இந்த பிரச்சாரத்தில் ஒரு சின்ன பையனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தலாம் வரவே வராது. இயல்பாக ஒரு வர விஷயம் தான். பாஜகனுடைய வேட்பாளர் ராதிகா சரத்குமார் கூட சொல்லியிருந்தாங்க வந்து சின்ன பையன் அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு, என்ன வேணாலும் மாறும். எனக்கு தெரிஞ்சு விஜய் பிரபாகர் வெற்றி பெற்றால் அது ஒரு பெரிய மாற்றம், விஜய் பிரபாகரனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றின்னு கூட சொல்லலாம். ஒருவேளை தோல்வி அடைந்தால் அதுவும் வெற்றி தான்.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்றைய தினம் நம்ம சினிமா குறித்து பேசுகிறதா இல்லை அரசியல் குறித்து பேசுகிறதா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. காரணம், இந்திய நாட்டில் தேர்தல் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சதுன்னா அவ்வளோ வாக்காளர்கள் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ யார் ஆட்சிக்கு வரப்போகிறா? மூன்றாவது முறையாக பாஜகவா இல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமாங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேர்தல் முடிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல தேர்தல் முடிவுகள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலே வந்து ஒரு பெரு டஃப்பான இதுதான். ஒரு தொங்கு பாராளுமன்றம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. யார் கூட்டணிக்கு யார் போவாங்க? இப்போ பாஜக ஆட்சி அமைக்கணும்னா ஒரு 32 எம்பிக்கள் தேவைப்படுது அப்படின் பொழுது அந்த 32 எம்பிக்கள் எங்கே எடுப்பாங்க, யார் மெஜாரிட்டி? இது ஒரு டஃப்பான ஒரு விஷயமா இருக்கும். மக்கள் வந்து ஒரு ஆசிலேஷனில் தான் இருந்திருக்காங்க. வந்து ஒரு தனிப்பெருமையாக பெரும்பான்மையாக யாருக்கும் கொடுக்கல. அதனால் இன்னும் எண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பெரிய மாற்றங்கள், அதாவது என்ன சொல்கிறது, அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி யாரும் அமைக்க முடியாது. அது ஒன்றும்
அதை பாஜக தனி பெரும்பான்மையை இழந்துட்டாங்க அப்படிங்கிறதே ஒரு மாற்றத்துக்கான அறிகுறியை தான் பார்க்கணும்.
இல்லை, உண்மைதான் வந்து உங்களுக்கு இப்போ. ஏன்னா பாஜக திரும்ப வந்திருந்தப்போ இந்த தேர்தல் நின்னப்போ ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிவிடுவாங்க, அது இதெல்லாம் வந்தது. ராகுல் காந்தியோடைய அந்த நடைப்பயணம் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டருக்கு மேலே அவர் நடந்திருக்காருன்னு அதை கூட கேள்வி பண்ணியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, தொடர்ச்சியாக ராகுல் காந்தியை பப்பு, அப்புறம் காந்தி பேரை வச்சு இவர் வாழறாரு, அப்புறம் நிறைய ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, இவருக்கு எங்கே இதெல்லாம் தெரிய போகுதுன்னு. ராகுல் காந்தியோடைய அந்த அணுகுமுறை தான் இந்த மாற்றத்துக்கான ஒரு பெரிய காரணம். வந்து ஒரு சாமானிய மக்கள், ஒரு பழங்குடியின மக்கள், கரண்ட் இல்லாத ஊருக்கு எங்கே வேணாலும் போய்கிட்டே இருந்தாப்புல. இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரோடை கிராஸ் பண்ணி போய் ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து முதல்வருக்கு கொடுத்ததெல்லாம் வந்து கேலியாக பேசியிருந்தாங்க. நான் இப்படி தாங்க இந்த இயல்போடு தான் இருப்பேன், நீங்கள் என்ன தான் பப்புன்னு சொன்னாலும் நான் வந்து ஒரு சாமானியன் தான் அப்படின்னு சொன்ன அந்த ராகுல் காந்தியோடைய அந்த அணுகுமுறை தான் காங்கிரஸுக்கு இந்த இந்திய கூட்டணிக்கு இவ்வளோ பெரிய ஒரு அறுதி பெரும்பான்மை கிடைச்சிருக்கு.
தேர்தல் கருத்து கணிப்புகள், பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் காங்கிரஸ் இவ்வளோ இடங்களை வாங்காத, அதாவது இந்திய கூட்டணி அப்படின்னாங்க. ஆனால் முடிவுகள் வேற மாதிரி இருக்குது. ஓரளவு அந்த ஃபைட் டஃப் காம்படிஷன் வந்து இழுபறியாக தான் இருக்குது சார்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இந்த இழுபறியான நிலைமைக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் தமிழகத்தில் 40க்கு 40 அப்படியே எடுத்து கொண்டு போய் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சில தொகுதிகளை நம்ம பேசலாம். குறிப்பாக விருதுநகர் தொகுதி நம்ம முன்பு பேசியிருந்தோம். கேப்டன் vijayakanth அவருடைய மகன் vijay prabakaran நின்னார். அவரும் ரொம்ப க்ளோஸ் காலில் ஜெயிக்கிற மாதிரி அந்த அந்த இப்போ வரைக்குமே அந்த வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு செகண்ட் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்போட தான் போயிட்டு இருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நம்ம பேசுகிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5000த்துலேருந்து 8000 வாக்கு வித்தியாசம் தான் பின்னடைவில் இருக்காப்புல. இன்னும் வந்து இறுதியாக எல்லா சுற்றியும் முடிக்கலை, என்ன வேணாலும் மாறும். எனக்கு தெரிஞ்சு விஜய் பிரபாகர் வெற்றி பெற்றால் அது ஒரு பெரிய மாற்றம், விஜய் பிரபாகரனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றின்னு கூட சொல்லலாம். ஒருவேளை தோல்வி அடைந்தால் அதுவும் வெற்றி தான்.
சார்? இப்போ தோல்வி கூட டக்குன்னு அவர் தோத்துட்டாரு அப்படின்னு எடுத்துக்க முடியல சார். கேப்டன் அவர்களுடைய மறைவு அனுதாப ஓட்டுகளாக தேமுதிகவுக்கு விழும் அப்படின்னு ஒரு புறம், இல்லை கேப்டனுக்கே ஒன்றும் அப்படி இல்லை அப்படின்ட்டு சில சொன்னவர்கள் மத்தியில் தேமுதிக போட்டிக்கிட்ட பல இடங்களில் நிறைய நல்ல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அண்டு கேப்டனுடைய மறைவினுடைய எதிரொலியாக அவர் மகனை எப்படியாவது அந்த ஒரு பதவியை கொடுத்துடணுங்கிற ஒரு எண்ணத்தோட மக்கள் வந்து நன்றியாக வாக்குகளை செலுத்தியிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, இதில் வந்து எத்தனை நான் ஆரம்பத்துலேருந்தே கூட நம்ம vijay prabakaran பற்றி நான் பேசியிருக்கிறேன் நான். அதுக்கு காரணம் என்னென்னா, vijay prabakaran vijayakanth உடல்நிலை சரியில்லாமல் உயிரோடு இருந்த பொழுது ஒரு கட்சி பொறுப்பு அவர் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி தென்னார்காடு மாவட்டத்தில் தான் நினைக்கிறேன், ஒரு ஊருக்கு போயிட்டு கேப்டனா ஓஹோ ஐ ஹை அப்படின்னு ஏதோ சொல்லும் பொழுதெல்லாம் மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறாரு. வந்து ஆளாளுக்கு போட்டு வெளுக்கிறாங்க வந்து என்னையா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அப்படியே தூக்கி premalatha வந்து அவரை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டிட்டாங்கன்னா இன்னும் வேணாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா அப்புறமா vijayakanth மறைவுக்கு பிறகு இந்த விஜய் பிரபாகரனுக்கும் சண்முக பாண்டியனுக்கும் உண்மையாகவே தன்னுடைய தந்தையுடைய பலம் அப்போ தான் தெரியுது. ஒரு மகனுக்கு வந்து அப்பாவுடைய பலம் தெரியும். ஒரு அபரிதமான ஒரு பலம் அப்படின்னு எப்போ தெரியுதுன்னா, தீவுத்திடல்ல இருந்து அந்த இறந்த அவருடைய உடலை தேமுதிக அலுவலகம் கோயம்பேடுக்கு கொண்டு வரும்பொழுது அந்த மக்களுடைய வெள்ளம் தான் ரெண்டு பசங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம். எங்கள் அப்பாவுக்கு அதெல்லாம் தெரியும், எங்கள் அப்பாவுடைய பலம் எங்களுக்கெல்லாம் தெரியும்னு அவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாலும் உண்மை அதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு விருதுநகர் தொகுதி இவங்களுக்கு ஒதுக்கப்படுது. விருதுநகர் தொகுதிக்குள்ளே வராரு. விருதுநகர் தொகுதிக்குள்ளே வரும்பொழுது எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, ஒரு சின்ன பையன் இவருக்கு என்ன தெரிய போகுது, ஒன்று vijayakanthோட அனுதாப ஓட்டு, இல்லைனா இந்த பையன் சின்ன பையனாக இருக்காப்புல ரைட்டு, அது ஏதாவது வாக்கு கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர், அவருக்கு வந்து ஒரு முக்குலத்தோர் செல்வாக்கு இருக்குது, அந்த ஊருக்கான ஒரு தனி ஒரு பலம் இருக்குது அந்த தொகுதிக்கு. இதெல்லாம் மீறி vijay prabakaran என்ன பண்ண முடியும் அப்படின் பொழுது அந்த அணுகுமுறை விஜய் பிரபாகரனை வேறு விதமாக கொண்டு போச்சு.
கேப்டன் ஒருவேளை இருந்திருந்தார் அப்படின்னா இந்த விஜய் பிரபாகர் வாங்கியிருக்கக்கூடிய இந்த வாக்குகளை அவர் எப்படி பார்த்திருப்பார்?
இல்லை, உண்மையாக வந்து ஒரு ஒரு சந்தோஷப்பட்டிருப்பார். தனக்கு வந்து சினிமா வாரிசு தான் அவர் அதிகமாக எதிர்பார்த்தார்.
அவர் வந்து அரசியல் வாரிசாக யாரும் கொண்டு வரலன்னு எதிர்பார்க்கல. அவங்க மனைவி இருந்தால் கூட அவருடைய விருப்பம் வந்து மகன்கள் சண்முக பாண்டியன் வந்து ஒரு திரையில் வந்து தன்னை மாதிரி ஒரு நட்சத்திரமாக வரணும்னு, விஜய் பிரபாகர் கூட அவர் நடிக்க வரணும்னு தான் ஆசைப்பட்டாப்புல. அப்படியே மாறி இன்னைக்கு அரசியல் வாரிசாக வந்து ஒருவேளை vijayakanth உயிரோடு இருந்திருந்தால் பெருமளவில் வந்து அதை மகிழ்ச்சியாக இருந்திருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? நீ தோக்குறியே ஜெயிக்கிறியே அதை பற்றி கவலை இல்லை, இந்த ஒரு 3 லட்சத்துக்கு மேலே ஒரு வாக்கு முதல் முறையாக நின்று வாங்கிட்டல சந்தோஷப்படுன்னு சொல்லியிருப்பார். இது வந்து இப்போ என்ன நம்ம பேசுறது என்ன சொல்லுவாங்க, ஏங்க vijayakanthோட அனுதாப ஓட்டு தானே வாங்கியிருக்காருன்னு. வெறும் அனுதாப ஓட்டு மட்டும் கிடையாது சார். ஒரு எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் ராஜேந்திர பாலாஜி, அத்தனை பேரும் வந்து அதாவது வந்து அதிமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு ஸ்பீச் கொடுக்குறாப்புல, அவங்கள ஒரு கண்ட்ரோல், அதாவது அவங்கள வந்து மீறி ஒரு பேச்சே பேசலை. அதில் தான் வந்து விஜய் பிரபாகர் ஒரு பெரிய, பெரிய பலமாச்சு. அதில் ஜெயிச்சாங்களா இல்லை, நேற்றைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி யாரை வந்து நாளைய முதல்வர், நேற்றைய அமைச்சர் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி நாளைய அமைச்சர், இப்படியா சொல்லி சொல்லி வரும்போது நீங்கள் எந்த ஈகோவும் இல்லாமல், இப்போ ராஜேந்திர பாலாஜி ரொம்ப சீனியரு, இந்த பையனுக்காக நாம் போய் இறங்கி பிரச்சாரம் பண்ணோமா, நம்ம கூட பண்ணோமான்னு இல்லை, டீ ஆற்றி கொடுக்குறது, அப்புறம் அண்ணன் சூப்பராக போட்டிருக்கீங்களா, சக்கரை கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கீங்களேன்னு சொன்னது. அப்புறமா வந்து ஒரு இடத்துல பிரச்சாரத்தில் வந்து நடிகருடைய மகள்லாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ராஜேந்திர பாலாஜி, ஏன்னா அவர் தான் கண்டென்ட் கொடுக்குறதுல வள்ளல் வந்து அவர் என்ன சொன்னார், இது வந்து சொக்கத்தங்கம் அந்த தம்பி, ஒரு கட்டப்படும் கிடையாது, நீங்கள் நடிகருடைய பசங்கள்லாம் பாருங்கள், ஒரு பையன் வந்து ஒத்த வீலில் மவுண்ட் ரோட்டில் ஓட்டி போகிறான் அப்படின்னு எந்த நடிகர் பையன் தெரியல, அவராக சொன்னது வந்து. அப்புறம் ஒரு பையன் வந்து சரக்கை போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் சொக்கத்தங்கம் அவங்க அப்பா நடித்த சொக்கத்தங்கம் மாதிரி ஒரு சொக்கத்தங்கம்னு சொன்னது. அப்புறம் விஜய் பிரபாகருடைய அந்த அணுகுமுறை ஒரு பொய்யான ஒரு விஷயம் கிடையாது. நான் வந்து இந்த மண்ணோட மைந்தன், எங்கள் அப்பா வந்து மதுரைக்காரன்றீங்க, நாங்கள் மதுரைக்கு பிழைக்க வந்தவர்கள், ஆனால் எங்களுடைய வேர் வந்து விருதுநகர் தான். எங்கள் பாட்டன், எள்ளு பாட்டன், கொள்ளு பாட்டன் எல்லாரும் இங்கே தான் இருந்தவங்க, எங்கள் குலதெய்வம் இங்கே தான் இருக்குது. நான் இந்த மண்ணோட மைந்தன், நான் உங்கள் மண்ணுக்கு வந்திருக்கிறேன். நான் ஜெயிச்சிட்டேன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இவர் சாலை கிராமத்தில் இருக்க போகிறாரு, சென்னை சாலை கிராமத்தில், இவர் எங்கே இருந்து வர போகிறார், ஒரு வேளை நீங்கள் வெற்றி பெற செய்தால் நான் என்னுடைய இருப்பிடத்தை விருதுநகரில் மாற்றி பண்ணார். எங்கள் அப்பா ஒரு வசனம் பேசினார் ஒரு படத்தில் வந்து, தீவிரவாதிகள்லாம் பிடிச்சிருவாங்க, அவங்க பாம்பு இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்னடா வந்து பாம்பு இதெல்லாம் வச்சுட்ருக்கீங்க, எங்கள் ஊரில் வந்து ஒரு குட்டி ஜப்பானே இருக்குது அப்படின்னு. அந்த குட்டி ஜப்பான் வந்து சிவகாசி, அந்த சிவகாசியினுடைய பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி இதெல்லாம் நான் மேம்படுத்த போகிறேன். அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு காப்புரிமை அல்லது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான ஒரு வழியை நான் நிச்சயம் செய்வேன். இந்த தொகுதியை நான் பார்த்துப்பேன். ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் நான் இங்கே வந்துட்டேன், நீங்களாம் வந்து ஒரு புடி சாதம் கொடுக்க மாட்டீங்களா எனக்கெல்லாம், நீங்கள் வந்து ஒவ்வொரு தாய்மாரும் சொன்னது வந்து நீங்கள் சொல்லிடலாம் வந்து இந்த தேர்தலுக்காக வந்து இது மாதிரி பேசுறது, காலில் விழுறது இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு. ஒரு சின்ன பையனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தலாம் வரவே வராது வந்து.
இயல்பாக ஒரு வர விஷயந்தான் வந்து.
அது vijayakanth அவர்களுமே ஒரு முறை பிரச்சாரத்தில் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தில் இந்த மாதிரி பேசியிருப்பார் சார். ஒருவேளை கஞ்சி ஊற்ற மாட்டீங்களா நீங்கிற மாதிரி பேசியிருப்பார். அதான் அப்பாவை பார்த்து வளர்ந்த விதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதை.
இல்லை, அப்பா பார்த்து விதம் அந்த ஜீனா கூட இருக்கலாம். மேபி வந்து தன்னுடைய தந்தை என்னென்ன அரசியல் ரீதியான தவறுகள், அதாவது தவறுகள் மீன் வந்து ஒரு மீடியா முன்னாடி கோவப்பட்டது, ஒரு பொது மேடையில் வந்து நிஜமான முகத்தை காட்டியது, நிஜமான முகம் அது அங்கெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அது அந்த மைனஸ் பூரா வந்து ப்ளஸ்ஸாக மாற்றி இந்த பிரச்சாரத்தில் என்ன நீங்கள் வந்து பாஜகனுடைய வேட்பாளர் ராதிகா சரத்குமார் கூட சொல்லியிருந்தாங்க வந்து, சின்ன பையன் அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அப்போ அவங்க எதை சின்ன பையன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல, வயசை வச்சு.
ஆனால் சின்ன பையன்னு சொன்னாங்க. நடுராத்திரி 2 மணிக்கு எழுந்திரிச்சு முடிவெல்லாம் எடுத்தாங்க சார். மண்ணை கவ்வி விட்டார் ராதிகா, அப்படி தான் சொல்லி ஆகணும்.
எங்க 2 நாளைக்கு முன்னாடி வந்து அங்க பிரதர்ஷன்லாம் பண்ணார். அம்மா மிஸ்டர் மெட்ராஸ் சரத்குமார் அந்த மாதிரி பாடியை போட்டுக்கிட்டு உருண்டு பிறண்டுலாம் இது பண்ணிகிட்டு இருந்தார். சொன்னவர் 2 மணிக்கு எழுந்து கட்சியை கலைச்சார். அப்புறம் அவங்க மாமியார் விட மாப்பிள்ளை உங்களை வந்து ஒரு முறையாவது நான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காராமல் பார்க்கவே முடியாதுன்ற ரேஞ்சில் சொன்னார். அது ஒரு பக்கம் இருந்தது. ராதிகா சரத்குமார் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்க ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு போட்டு சார்.
அவங்க வந்து என்னென்னா விஜய் பிரபாகரை வந்து இது மாதிரியான வார்த்தைகள் முதல்ல ஆரம்பத்தில் பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் பிரபாகரனுடைய பதில்லாம் வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்தது. நீங்கள் அப்படி பேசுகிறீங்களா, நீங்கள் சின்ன பையன்னு சொல்கிறீங்க, வயசை வச்சு தான் சொல்கிறீங்க. அப்படி வயசை வச்சு சொல்கிறதுனா 18 வயசுக்கு மேலே ஓட்டு போடுற உரிமை அவங்களும் சின்ன பசங்க தானே. அந்த மாதிரியான பதில்கள் ரொம்ப ஈஸியாக இருந்து vijay prabakaran யாரையுமே தாக்கி பேசாதது தான் ஒரு பெரிய பலமாக மாறுச்சுங்க. அது மாறுச்சு. ரெண்டாவது, மாணிக்கம் தாகூர்ன்ற மாதிரியான ஒரு ஆளுமைகள் இருக்கிற ஒரு தொகுதிக்குள்ளே ஆரம்பத்தில் விஜய் பிரபாகரன் டெபாசிட்டே வாங்க மாட்டாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 8க்குள்ளே வாக்கு வித்தியாசத்தில் ஒரு பின்னடைவில் இருக்கார். அது மேபி அடுத்த சுற்றில் மாறலாம், என்ன வேணாலும் மாறலாம் வந்து. ஆனால் ரொம்ப தூரம் இல்லை. திடீர்னு அவங்க தாயார் premalatha vijayakanth சமாதியில் போய் தியானம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மகன் மேலே உள்ள ஒரு பாசன்னு கூட சொல்லலாம் வந்து. ஒரு இதுதானே கண்டிப்பாக.
அது ஒரு ஏக்கம் இருக்கும்ல சார், எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும்.
ஒரு கணவன் முன்னாடி போயிட்டு இன்றைக்கி வந்து அந்த ஒரு கோவிலாக எல்லாரும் வந்து பல ஊர்கள்லேருந்து வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. அதாவது மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து ஒரு நாளைக்கு அவ்வளோ பேர் வந்து அது கிட்டத்தட்ட வந்து vijayakanth கோவில்ன்ற மாதிரி மாற்றிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து அவர் தான் தெய்வம். தன் மகனை வந்து நீங்கள் ஒரு தெய்வமாக நின்று வெற்றி பெற செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை, ஒரு தியானம் பண்ணியிருக்காங்க வந்து. ஓகே, இதெல்லாம் மீறி விஜய் பிரபாகருக்கும் மாணிக்கம் தாகூருக்கும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் க்ளோஸாக தான் இருக்குது.
ரொம்ப சொற்பமாக ஒரு 5000 to 6000 வாக்குகள் தான் சார்.
அதான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, வெற்றி பெற்றால் மிகப்பெரிய ஒரு வெற்றி, தோல்வி அடைந்தால் தோல்வியே கிடையாது, அதுவும் ஒரு வெற்றி தான்.
இப்போ இந்த நேரத்தில் நடிகர்கள் அரசியல் இதை தனியாக பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இங்கு நடிகர்களாக இருந்தவர்கள் முதலமைச்சர்களாகலாம் மாறி இருக்காங்க. அப்படி ஒரு இணக்கமான சூழ்நிலை தமிழகத்தில் அப்படின்னு பார்த்தா இப்போ பரவலாகவே எல்லா இடங்கள்லையுமே நடிகர்கள் அரசியலில் இருக்காங்க. குறிப்பாக கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லப்படுற கேரளாவில் பாஜக ஒரு இடம் வென்று இருக்காங்க அப்படின்னா அது ஒரு நடிகராக இருக்கார்.
கேரளா சினிமாவை பார்ப்பவர்களுக்கெல்லாம் நீங்கள் இதை பார்த்து கற்றுக்கங்க, அங்கெல்லாம் யாரும் கூத்தாடிங்க பின்னாடிலாம் ஓடுறது கிடையாது, அவங்க அரசியலுக்கு வர்றதில்லை அப்படின்னு பல விமர்சனங்களை வச்ச போதெல்லாம் பேசியிருந்தாங்க.
மம்முட்டியே பேசியிருக்காரு.
ஆனால் இப்போ இந்த முறை இதை எப்படி சார் பார்க்க?
இல்லை, மம்முட்டி என்ன சொன்னார்? எங்களுடைய முதலமைச்சர்களை, எங்களுடைய தலைவர்களை, முதலமைச்சர்களை நாங்கள் வந்து திரையில் தேர்ந்தெடுப்பதில்லை, தரையில் தான் தேர்ந்தெடுக்கிறோம்ன்றாங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஊரில் வந்து படித்தவர்கள் அதிகம் உள்ள மாநிலத்திலிருந்து தப்பு இல்லை, அவங்க பேசின பேச்சுக்கு தான் வந்து இன்னைக்கு கேரள சினிமாவே மாறி போயிருக்குது. சொன்ன மாதிரி நடிகர் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றிருக்காரு. இன்னொரு நடிகர் கூட நின்னார், அவர் பிரபலம் கிடையாது, கே கே கிருஷ்ணகுமார்னு. அவர் என்ன ஆனான்னு தெரியல, வரலன்னு நினைக்கிறேன். அவரும் பிஜேபி சார்பாக நின்னுது. இவர் நீங்கள் இதுதான் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றது வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க வந்து சினிமா தனி வாழ்க்கை தனின்னு பிரித்து பார்க்குறவங்க கேரளா மக்கள் வந்து. நீங்கள் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுலாம் வந்து சவுத் இந்தியாவில் எடுத்தீங்கன்னா சினிமா நடிகர்களை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள். அவங்க கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் பண்ணுறவங்க, எருமாடை வெட்டி தன்னுடைய நேர்த்திக்கடனை நிவர்த்தி செய்து கொள்ளவர்கள், என்ன வேணாலும் பண்ணுவாங்க சரவடி வச்சு. நாங்களாம் அப்படி கிடையாதுங்க. நாங்கள் வந்து மம்முட்டி சொன்ன மாதிரி தான், நாங்கள் திரையில் பார்க்குறோமோ அதோட வெளியே வந்துடுவோம். அந்த டிக்கெட் அப்படி கசக்கி போடுற மாதிரி போட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அவரும் எங்களை மாதிரி மனுஷன்தான் அப்படின்னு அங்கேயும் வந்து தமிழ் இது கேரளா சினிமா மாறிடுச்சு. நீ விஜய்ன்ற ஒரு நடிகர் அங்கே போய் கோட் படப்பிடிப்புக்கு இருப்பாரு, அங்கே திருவனந்தபுரத்தில் திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. இது தமிழ்நாடா இல்லை இது வந்து கேரளாவான்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அங்கே சினிமா ரசனெலாம் மாறி போச்சு. அங்கேயும் கமர்ஷியல் படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. விஜய் படம் இங்கே ஓடுறதை விட கேரளாவில் வந்து பெரிய வசூல். கேரளா ரைட்ஸ் வாங்குறதுக்கு, விநியோக உரிமை வாங்குறதுக்கு அவ்வளோ போட்டி நடக்குது வந்து.
என்ன சார் சுரேஷ் கோபி நெக்ஸ்ட்டு தளபதி அவர்கள் நின்னார்னா அப்போ தெரியும்.
இல்லை, அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா மாணவர் அணி, இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணிலாம் உருவாக்கியிருக்காங்க வந்து.
பெரிதளவில் ஆதரவு இருக்குது சார்.
அது
தமிழகத்தை தாண்டியும் விஜய் அவர்களுக்கு பெரிய கூட்டம் கேரளாவில் கூடுது. அதெல்லாம் வாக்குகளாக மாறுதாங்கிறது அது தேர்தலில் தெரியும் சார்.
தேர்தல் தெரியும். இப்போ நீங்கள் விஜய்ன்னு சொல்லும் பொழுது இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுடைய வெளிப்பாடு, நீங்கள் சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்காரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இவர் vijay prabakaran முன்னிலையில் இருக்கிறாரு, பின்னணியில் இருக்கார், இவர் க்ளோஸாக இருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண்
மாற்றி எழுதிட்டார் சார்.
வேறு லெவலில் துணை முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து ஜனசேனான்னு போன தேர்தலில் டெபாசிட் இழந்த கட்சி. அதாவது வந்து அவருடைய அண்ணன் சிரஞ்சீவி வந்து திருப்பதி தொகுதியில் நிற்கிறாரு. கட்டுக்கடங்காத கூட்டம் சிரஞ்சீவி பார்க்குறதுக்கு. அப்படி ஒரு கூட்டம், நாம தான் இங்கே எம்எல்ஏ, அடுத்த முதல்வர் நாம தான் சிரஞ்சீவி நினச்சிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி சிரஞ்சீவி. அப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு படத்துக்கு வந்து ப்ரெஸ் மீட்டுக்கு வராரு, சொல்கிறாரு, இவங்க அரசியல் இது என்னன்னு கேட்குறாரு. இல்லைங்க, பார்க்க வர கூட்டம் மொத்தம் ஓட்டு போடணுன்றது நம்பிக்கை எனக்கு வந்து தகர்த்தெறிஞ்சிட்டாங்க. அதனால் அந்த அரசியலுக்கு நான் வந்து அன்ஃபிட்டு, நான் அரசியலுக்குள்ளே போகலை, நான் வந்துட்டேன். நான் எனக்கு வேணாம், அவ்வளோ கூட்டம் வந்தது, நான் தான் ஆந்திராவுடைய முதலமைச்சர் முடிவு பண்ணேன். கடைசியில் என் டெபாசிட்டை காலி பண்ணாங்க. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உன்னை ஸ்க்ரீனில் மட்டும்தான் ரசிக்கிறேன், நீ இங்கெல்லாம் வரவே வேணாம், அரசியலுக்குள்ளலாம் வர வேணாம்னு அவங்களுடைய முடிவை நான் ஏற்றுக்கிட்டு நான் வெளியே வந்துட்டு இதுதான் எனக்கு நல்லதுன்னாரு.
இப்போ பவன் கல்யாணுக்கு அந்த மாதிரியான போன எலெக்ஷனில் ஒரு விமர்சனம் வந்தது. நீ பவன் கல்யாண் வரும்போது பார்த்தீங்கன்னா சேனை இது படை போர்க்களம் எல்லாம் வந்து ஜே ஜே ஜேன்னு வரீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாத பண்ணிட்டாங்கன்னு. இன்றைக்கு தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணியுடன் ஜனசேனா கட்சியும் கூட்டணி சேர்ந்து கிட்டத்தட்ட 19 இடம் லீடிங்கில் இருக்குது. நான் பார்க்கும்போது வின் பண்ணிட்டுருப்பாங்க, ஒரு கணிசமான இடம் வின் பண்ணுறாங்க. சந்திரபாபு நாயுடு தான் அங்கே ஆட்சி அமைக்கப் போகிறார். இவருக்கு துணை முதல்வர்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு. என்டிஆருக்கு பிறகு ஆந்திரா அரசியல் ஒரு நடிகர் பெரும்பான்மையாக வந்தது பவன் கல்யாண் தான்.
அப்போ நடிகர்கள் அரசியலில் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் ஆங்காங்கே பல மாநிலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
கங்கனா ரணாவத் ஹிமாச்சலில்.
ஆம். ஸோ அப்படி தான் சார் பார்க்கணும். நம்ம ஒரு சினிமாவாக எப்போவுமே கலந்துரையாடுவோம். பட் இன்றைய தினம் அரசியலை நோக்கி பயணங்கும் போது இப்போ யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க? 2 ட்ரம்ப் கார்டு இருக்குது. ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று நிதிஷ்குமார். இருவரையும் இந்தியா கூட்டணி வளைக்குமா அல்லது பாஜகவே தக்க வச்சு ஆட்சி அமைப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம் சார். நம்ம குறிப்பாக விஜய் பிரபாகர் குறித்து நிறைய பேசணும் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.